Athira Junction இல் இன்ஸ்டண்ட்டாக பொடி ரெடி பண்ணி பொடி தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அடிக்கணத்த கடாய் நல்லா சூடானதும் ஒரு ஸ்கூப் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்கூப் துவரம்பருப்பு போட்டு நல்லா கைவிடாமல் அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வறுத்துக்கோங்க. எந்த ஸ்கூப் யூஸ் பண்ணுறோமோ அதே தான் கடைசி வரைக்கும் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ கால் ஸ்கூப் அளவுக்கு நல்லா நயமான மிளகு சேர்த்து அதையும் வறுத்து விட்டுக்கோங்க. அதோட ஒரு ஸ்கூப் அளவுக்கு கருப்புளுந்து சேர்த்துக்கோங்க. வெள்ளை உளுந்தும் சேர்த்துக்கலாம், பட் இது எலும்புகளுக்கெல்லாம் நல்ல வலு சேர்க்கும். இப்போ கால் ஸ்கூப் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு அதோட ஒரு ஸ்கூப் அளவுக்கு கருப்பு எள் சேர்த்துக்கலாம். வெள்ளை எள்ளும் நாம் தாராளமாக சேர்த்துக்கலாம். இதெல்லாம் கைவிடாமல் செவக்க வறுத்துட்டு அப்படியே நீங்கள் ஒரு தட்டில் எடுத்து ஆற வச்சிடலாம். இப்போ அடுத்ததாக நம்ம ரெண்டு ஸ்கூப் அளவுக்கு பொரிகடலை சேர்க்க போகிறோம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் கைவிடாமல் வறுத்தா போதும், தீஞ்சிடாமல் பார்த்துக்கோங்க. இதையும் எடுத்து ஆற வச்சிடுங்க. அடுத்து கடாயில் மூணு பல் பூண்டு, அதாவது நல்லா பெரிய பல் பூண்டு சேர்த்துருக்கேன். இதை நல்லா நிறம் மாறுற வரைக்கும் வறுத்துக்கோங்க. அப்போ தான் பொடியை அரைக்கும் போது ஈரப்பதம் இருக்காது. இதோட காரத்துக்கு மூணு காட்டமான மிளகா வத்தல் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் அதிகம் சேர்க்க மாட்டீங்கன்னா ஒரு வத்தல் மட்டும் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வறுத்து எடுத்து வச்சுட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், ரெண்டு உள்ளங்கை அளவுக்கு. ஏன்னா இது வந்து நல்ல இரும்பு சத்து கொடுக்கக்கூடியது, முடி வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். இதுவும் நல்லா சருகா மாறுற வரைக்கும் கைவிடாமல் வறுத்து எடுத்து ஆற வச்சிடுங்க. இப்போ இதெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் அரைக்க போகிறோம். அதுக்கு சுவைக்கு கொஞ்சம் போல் கல்லுப்பு சேர்க்க போகிறோம். இதையும் வறுத்து எடுத்து வச்சுட்டோன்னா நம்மளுக்கு பொடியில் வண்டு வராமல் இருக்கும். கூடவே கொஞ்சம் காயத்தூளும் சேர்த்துக்கோங்க பொடி அரைக்கும் போது. இப்போ ஒரு தட்டில் அரைச்ச பொடியை போட்டு நல்லா கிளறி ஆற விட்டுருங்க. அப்போ தான் நம்ம ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். இப்போ நம்ம பொடி தோசை செய்ய போகிறோம். அதுக்கு கல் நல்லா சூடாகவும் உங்களுக்கு தேவையான அளவு மாவு எடுத்து தோசையாக நல்லா ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் வந்து ஆயில் இல்லாட்டி நெய் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதை ஓரளவு தாராளமாகவே நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நீங்கள் பொடியை வந்து உங்களுக்கு தேவையான அளவு தூவிக்கலாம். ஏன்னா பொடி வந்து ஏற்கனவே கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் திரும்பவும் எண்ணெய் யூஸ் பண்ணியிருந்தால் எண்ணெய் இல்லாட்டி நெய் எதுனாலும் திரும்ப அந்த பொடி மேலே ஊற்றி விட்டுக்கோங்க. அப்போ தான் பொடி வந்து ஓரளவு தோசை மாவோடு நல்லா செட்டில் ஆகி வரும். இப்போ ஒரு பக்கம் வேக வச்சு எடுத்தால் போதும், திருப்பி போட தேவையில்லை. அப்படியே நீங்கள் மடித்து போட்டு எடுத்துடலாம். பொடி தோசை ரெடி. இதோடு நீங்கள் சட்னி சாம்பார் வச்சு சாப்பிடலாம். இல்லை எதுவுமே இல்லைன்னா அப்படியேவும் நீங்கள் சாப்பிடலாம். இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு அவசியம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் இந்த லிங்க்கை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே ஆதிரா ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் சந்திப்போம்.